நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் யூடியூப் சேனல் அதுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, இன்றைக்கி வந்துட்டு ஒரு குளியல் பொடி பண்ண போகிறோங்க. அதாவது மூலிகை குளியல் பொடி பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோங்க. நம்ம விவசாய உலகம் சேனல் ஆரம்பிச்சது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக நான் வந்துட்டு சேனல் ஆரம்பிச்சு நிறைய வகையான வீடியோக்கள் போட்டிருக்கிறேங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாய பொருட்கள் மதிப்பு கூட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வர்றப்ப தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுதுங்க. சாதாரணமாக ரோட்டோரத்தில் இருக்கிற ஆவரம்பூக்கு என்ன மதிப்பு, அதே மாதிரி வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த வேப்பந்தலை பார்த்தீங்கன்னா இந்த வேப்பந்தலை வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன நினைப்போம், இது வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய வேப்பந்தலை நினைப்போம். நம்ம கடையில் போனோம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது கிராம் இருபது ரூபாங்க. அது பேக்கிங்கில் வர்றப்போ அதோட மதிப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரிங்க இங்கே வந்துட்டு எந்த பொருள் வந்துட்டு கிராமத்தில் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குதோ அந்த பொருள் கிடைக்காத இடத்துல வந்துட்டு அதோட மதிப்பே வேறு. அதனால என்ன இது நீங்கள் வந்துட்டு வேப்பந்தலை விற்கிறீங்களா, இதை விற்கிறீங்களா, ஆவரம்பூ விற்கிறீங்களா அப்படின்னால நிறைய நண்பர்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த பொருளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்காத இடத்துக்கு போச்சுன்னா அது வந்துட்டு மதிப்பே வேறு. பாருங்க, இந்த ஆவரம்பூ வந்துட்டு இதே வந்துட்டு உங்களுக்கு வெளிநாடோ யூஎஸ்ஓ துபாயோ சவுதி இதுக்கு போச்சு அப்படின்னா இது ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா மதிப்புள்ள ஆவரம்பூங்க. ஆனால் நம்மளுக்கு இதோட மதிப்பு தெரியறதில்ல. வெளியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மதிப்பு தெரியுங்க. அதனால வந்துட்டு இந்த விவசாய பொருட்கள் மதிப்பு கூட்டலில் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு குளியல் பொடி செய்ய போகிறோங்க. பாருங்க, ஆவரம்பூ நம்ம ஊரில் பிடுங்கின ஆவரம்பூங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வேப்பிலைங்க. கடையில் போய் கேட்டோம், கொஞ்சம் எச்சு விலையாக இருந்தது. அதனால நம்ம வேப்ப மரத்துலேருந்து நம்ம வந்துட்டு வேப்பிலை எடுத்துட்டுங்க. காய வச்ச ரோஸுங்க. இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செடி அங்கே இருக்குது, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. இது வந்துட்டு கஸ்தூரி மஞ்சளுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு பூலாங்கிழங்கு, அப்புறம் கோரக்கிழங்குங்க. பேர் வந்துங்க மஞ்சிஸ்டா. இங்கே பாருங்க, எல்லாமே இந்த நாட்டு மருத்துவ முறைகளில் வர்றதுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை பயிருங்க, பாதாமு, மகிழம்பூ பாருங்க, மகிழம்பூங்க, சரிங்களா, கடலப்பருப்புங்க, சரிங்களா. ஸோ இது எல்லாமே போட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு நல்ல சூப்பரான ஒரு குளியல் பொடி அரைக்க போகிறேங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதுங்க, சரிங்களா. இதில் வந்துட்டு பச்சை அரிசிங்க, அப்புறம் உளுந்து, அப்புறம் பார்லி அரிசி, சரிங்களா. இது எல்லாமே கலந்து நம்ம வந்துட்டு குளிக்கக்கூடிய ஒரு குளியல் பொடி நம்ம அரைக்க போகிறோங்க. ஒன்றரை வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பயன்படுத்தலாங்க. ரொம்ப பேசலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா க்ளோவாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா. இது வந்துட்டு சாம்பிள் எல்லாமே வந்துட்டு நாங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சரி நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க இதை வந்துட்டு பண்ண போகிறோம். ஈரோடு பரிமளம்மா நிறைய ஐடியா கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக அவங்க வந்துட்டு அந்த துறையில் இருக்காங்க. அவங்க கொடுத்தாங்க. அது போக கோபிலேருந்து ஒரு அக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா மதிப்பு கூட்டல் பொருள் நிறைய சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்கிறங்காட்டிக்கு அடுத்தடுத்த கட்டமாக ஒரு ஒரு பொருளாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறேங்க, சரிங்களா. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மிக்சியில் அரைச்சி இதை வந்துட்டு குளியல் பொடியாக வந்துட்டு எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறோம். நீங்கள் வந்துட்டு வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க அப்படி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அப்படியே ஒரு குண்டாவை எடுத்துக்கலாங்க, சரிங்களா. இதை அப்படியே நம்ம போட்டு கலக்கலாம். அடுத்தா வந்துட்டுங்க ஆவாரம்பூ, சரிங்களா. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாட்டு மருந்துகள் எல்லாமே, சரிங்களா. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை பயிருங்க, பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் காய வச்சு அரைச்சிடணுங்க. பாருங்கள், அதிமதுரம், மகிழம்பூங்க, சரிங்களா, மகிழம்பூ. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடலப்பருப்புங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாதாம், சரிங்களா. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெட்டி வேருங்க, வெட்டி வேருங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம காஞ்ச ரோஸுங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க. வேப்பந்தழை வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் போடணும். சரிங்களா? அது மட்டும் அளவு பண்ணி போட்டுட்டு அது எல்லாமே கலக்கி அரைச்சா இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட குளியல் பொடி ரெடி. வாங்க அப்படி எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம கலக்கின பொருள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குளியல் பொடி அரைச்சாச்சுங்க. டண்ட டைன் எப்படி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குதுங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்துட்டு குளியல் பொடிங்க. சரிங்களா? குளியல் பொடி பயன்படுத்திட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த முறையில் வந்துட்டு இன்னைக்கு குளியல் பொடி தயாரிச்சிட்டுங்க. விவசாய உலகத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பு கூட்டல் பொருள் வந்துட்டு நிறைய பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஒரு ஒரு விவசாயிகளாக இருந்தாலுமே அவங்ககிட்ட கிடைக்கக்கூடிய பொருள், இப்போ கீரைகள் கிடைக்குதுன்னா அதை கீரை பொடியாக மாற்றி வைக்கலாம். முருங்கை பொடி இருந்துச்சு அப்படின்னா முருங்கை பொடியாக விற்கலாம். கருவேப்பிலை தோட்டம் இருந்துச்சுன்னா கருவேப்பிலை பொடியாக விற்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு விவசாய பொருட்களை அடுத்த கட்டமாக வந்து மதிப்பு கூட்டி நம்ம நிறைய கிடைக்காத இடத்துக்கு அனுப்பலாங்க. சரிங்களா? ஸோ இங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம துளியூர் சந்தையில் ஓரளவுக்கு விற்குங்க, சிறுமோயில் ஓரளவுக்கு விற்கும். நம்ம ஊர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கீரைகளுக்கு முருங்கை தலைக்கெல்லாம் மதிப்பே இருக்காது கிராம சைடு. ஆனால் இது வந்துட்டு கிடைக்கக்கூடிய இடத்துல கிடைக்க வேண்டியவங்களுக்கு கிடைச்சா அதோட மதிப்பு ஜாஸ்தி, பன்மடங்கான லாபங்களோட விற்று நல்ல லாபம் ஈட்டலாம். விவசாயிகள் இதை பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்துட்டு நிறைய சூப்பராகவே பண்ணிட்டு இருக்கிறீங்க. உண்மையாலுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி வந்துட்டு சின்ன சின்ன தொழில் முனைவோர்கள் இருந்தீங்க அப்படின்னா தாராளம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் மதிப்பு கூட்டி நம்ம பெரிய அளவுக்கான லாபங்கள் ஈட்டலாம் அப்படிங்கிறது வந்துட்டு எங்களுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். சரிங்களா? கண்டிப்பாக இன்னைக்கு பார்த்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக நம்புறேன். மேலும் விவசாய யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்ச அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.